அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் V S R Builders and Promoters. இன்றைய தினத்தில் பார்க்க இருப்பது சுமார் அறுபத்தி ஓரு சென்ட் மதிக்கத்தக்கதான தென்னை மரத்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறதான தென்னை மரத்தோப்பு. மொத்தம் அறுபத்தி ஓரு சென்ட், சுமார் ஐம்பதிலிருந்து ஐம்பத்தைந்து தென்னை மரங்களுடன் பலா மற்றும் மாங்காய் மரம் போன்ற மரங்களுடன் இன்றைய தினத்தில் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்கு அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் நகரிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதான திட்டுவிளைக்கு அடுத்தபடியாக தெரிசனங்கோப்பு பகுதியில் விற்பனைக்கு இருக்கு. நீங்க பார்த்துட்டு இருக்கிற தோப்பு தெரிசனங்கோப்புல இருந்து அழகியமண்டிபுரத்துக்கு போகிறதான பாலமோர் ரோட்ல இருந்து இரண்டாவது தோப்புங்க. பாருங்க, ரோட்ல இருந்து ரெண்டாவது தோப்பு. நல்ல ஒரு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான தோப்பும் கூட இது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பாருங்க, இது நல்ல வண்டல் மண் நிறைந்த இடம். தோப்புக்கு மிகவும் நேர்த்தியான இடம். இந்த தினத்துல அழகாக க்ளீன் பண்ணி இந்த இடத்த நிச்சயங்க விற்பனைக்கு ஆயத்தம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, இதனுடைய வழிப்பாதை வசதி பார்த்தீங்கன்னா அந்த பாலத்திலிருந்து தெரிசனோப்பு மேம்பாலத்திலிருந்து அருகாமையில் வழிப்பாதை வசதி இருக்கு. மொத்தம் அறுபத்தி ஒரு சென்டுங்க. நல்ல காய் வளத்துடன் இருக்கக்கூடிய தென்னை மரங்களுடன் இந்த தென்னை மரத்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு மாங்காய், சக்கா போன்ற மரங்களும் இதற்குள்ள இருக்குங்க. இந்த தோப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நிச்சயமாகவே என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. Double eight two five four eight double six double two. மேலும் இதுவரைக்கும் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் உங்களுக்கான அப்டேட் வந்துட்டே இருக்கு. இது பாலமோர் ரோடு அருகாமையில் இருக்கிறதான இரண்டாவது தோப்புங்க. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலாறு ஓடிட்டு இருக்கு. தண்ணீர் வசதிக்கு அருகாமையிலே பாலாறு போயிட்டு இருக்கிறனால உங்களுக்கு என்ன செய்யலாம், தண்ணீர் வசதிக்கு இது நன்றாக பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு அநேக மரங்களை வச்சு நீங்கள் என்ன செய்யலாம், வளர்க்குறதுக்கும் உங்களுக்கு ஃபார்ம் வச்சு நடத்துறதுக்கும் சூப்பர் இடம். இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நிச்சயமாகவே என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double eight two five four eight double six double two. இப்போ உங்களுக்கு காண்பிக்கிற பார்த்தீங்களா, இதுதான் இதனுடைய தோப்புக்கு வழிப்பாதை வசதி.
இந்த பாலத்திலிருந்து அருகாமையில் நமக்கு என்ன செய்யுது, சுமார் ஒரு பதி ஐந்து பதினைந்து அடி வழிபாதை வசதியுடன் இந்த இடத்துல என்ன செய்யுது காணப்படுகுங்க. எப்போதும் உங்களுக்கு தண்ணி செழிப்பாக கிடைக்கும், கோடை நேரத்திலும் கூட. மொத்தம் அறுபத்தி ஒரு செண்டு. அருகாமையில் விற்கிற விலையை காட்டிலும் இது நியாயமான விலை. இதனால் இது மிஸ் பண்ணாங்க. பிடிச்சவங்க நேரடியாக வாங்க, இடத்த பார்க்கலாம். மேலும் உங்களுக்கு விலைகளை பேசி முடிவு செய்து கொள்ளலாம். என்னுடைய வாட்ட வாட்ஸ்அப் சேனலுக்கு நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா இதனுடைய முழு விவரங்களையும் உங்களுக்கு நான் நினச்சிறேன், தெரியப்படுத்துகிறேன். மொத்தம் உங்களுக்கு சுமார் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தைந்து தென்னை மரங்களுக்கு மிகாமல் இருக்குதுங்க. இடம் பிடிச்சவங்க என்னோடய நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.